ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் சந்தோஷம். இந்த ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். அநேகருக்கு இது பிரயோஜனமாக இருக்கிறதாக சொல்லுகிறார்கள். இன்னும் அநேகருக்கு இது ரீச் பண்ண கர்த்தர் கிருபை செய்வாராக. நாம் இன்றைக்கி நிகழ்ச்சிக்குள்ளே போக போகிறோம். முதலாவது அப்டேட், அதாவது வேர்ல்டு வார் த்ரீ, இதனுடைய அப்டேஷன் தான் நாம் இன்றைக்கி பார்க்குறோம். வேதத்தை பொறுத்த வரைக்கும் எசேக்கியேல் முப்பத்தெட்டு தான் இதுக்கு நம்ம மையமாக வச்சு பார்க்குறோம். முப்பத்தெட்டாம் அதிகாரத்தையும் முப்பத்தொன்பதாம் அதிகாரத்துலையும் அதில் ரெண்டு பிரிவுகள் தான் இருக்கணும் அகெயின்ஸ்டாக. ஒன்று இஸ்ரேல், அதற்கு அகெயின்ஸ்டாக ரஷ்யா. வேதத்தில் நமக்கு சொல்லப்பட்டது சொல்கிறேன். முப்பத்தெட்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் அது இருக்குது. இப்போது இது வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலும் புறப்படாமல் இருந்த ரஷ்யா, ஈரான் அதிபர் கொல்லப்பட்ட பிறகு, அதாவது அந்த ஹெலிகாப்டர் விபத்தில் அவர் இறந்த பிறகு, இப்போ ரஷ்ய அதிபர் புறப்பட்டு நார்த் கொரியாவுக்கு போயிருக்கிறார். போய் அங்கே இருக்கிற அதிபரை சந்திச்சிருக்கிறாரு. இப்போ அவர் ஒரு ஒரு பெரிய அலையன்ஸ் ஒன்று உருவாக்குறார். எல்லா பக்கத்துல இருந்தும் அலையன்ஸை உருவாக்கிட்டு இருக்கிறார். எதற்காக இந்த அலையன்ஸ்? இப்போ அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்த் கொரியாவோடு கூட உக்ரைன் பிரச்சனையில் சப்போர்ட் கேட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அப்படியே எப்படி விஸ்தாரமாகுது பாருங்களேன். இப்போ சவுத் கொரியா என்ன சொல்லுது? நார்த் கொரியாவோடு ரஷ்யா சேர்ந்துக்கிட்டு ஒருவேளை சவுத் கொரியாவை தாக்குனா உக்ரைன் இஷ்யூவில் நாங்கள் உக்ரைனுக்கு ஹெல்ப் பண்ண வேண்டி வரும், அங்கே நாங்கள் அவங்களுக்கு உதவி செய்வோம் அப்படின்னு வராங்க. இது அவங்க பக்கத்தில் கொஞ்சம் பெருசாகி கொண்டே போகிறது. இது மட்டுமல்ல, இந்த ரஷ்யா இப்பொழுது இதில் நுழைந்திருக்கிறது. இதுவே நமக்கு மிகப்பெரியதான அப்டேட். இதை தான் நம்ம ரொம்ப வருஷமாக சொல்லிட்டு இருக்கிறோம், ரஷ்யாவும் இஸ்ரேலுக்குமான காரியங்கள் இருக்கும் என்று சொல்லி. இப்போது அது வர தொடங்கி விட்டது. இதனுடைய செகண்ட், அதாவது வேர்ல்டு வார் இந்த த்ரீயினுடைய அப்டேட்டினுடைய அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இஸ்ரேல். இஸ்ரேல் இப்போது இந்த யுத்தத்தை பெருசாக்கி இருக்குது. அதாவது ஹிஸ்புல்லாவோடு கூட லெபனானோடு கூட யுத்தம் பெருசாகி கொண்டிருக்கிறது. இப்போது அங்கே ஈரானுடைய ஆயுதங்கள் யூஸ் பண்ணப்படுவது தெரிந்திருக்கிறது. இப்போது இன்னொரு விஷயத்தையும் ஹமாஸ் சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இஸ்ரேலுடையதான இந்த ஆயுதங்கள் அல்லது அதனுடைய ஒரு பேஸ் சைப்ரஸில் இருக்குது, நாங்கள் சைப்ரஸையும் தாக்குவோம், அதில் அவங்க உடனடியாக அதை நிறுத்தணும், இல்லைன்னா வாரில் சைப்ரஸ் இருக்கிறதாகவும் நாங்கள் கருதி கொள்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதை கேட்ட உடனே யூரோப்பியன் யூனியன், ஏன்னா சைப்ரஸ் வந்து யூரோப்பியன் யூனியனுக்குள்ளே இருக்குது, எங்களுடைய ஒரு பகுதி, எங்களுடைய நாட்டு ஒன்றை நீங்கள் தாக்குவீர்களானால் நாங்கள் போரில் இறங்க வேண்டியிருக்கும் அப்படின்னு யூரோப்பியன் யூனியன் சொல்லுது. இப்போ பாருங்கள், அது அப்படியே வேர்ல்டு வாராக மாறுது பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி விஸ்தாரமாகிட்டே போகுது. ஸோ இப்போது வேர்ல்டு வார்க்கான மிக முக்கியமான இடத்துல நாம் கடந்து வந்திருக்கிறோம். ஒரு பக்கம் ஒரு ஆப்போசிஷன் ரஷ்யா தலைமையில் உருவாகிட்டு இருக்கு, இந்த பக்கம் இஸ்ரேல் சொன்ன இந்த எல்லைகள்லாம் பெருசாகிட்டே போகுது. இதோடைய அப்டேட் டெய்லி நடந்துக்கிட்டே இருக்குது, நம்முடைய சகோதரர்கள் நமக்கு அனுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த தேர்ட் வேர்ல்டு வாரானது வீட்டு வாசப்படிக்கு வருகிற அளவுக்கு நெருக்கமாக வந்திருக்கிறது. இதில் இன்னொரு அப்டேட் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இதில் துருக்கி மிக முக்கியமாக வரணும். ஏன்னா அந்த எசேக்கியேல் முப்பத்தெட்டில் தொகர்ம வம்சத்தாரும் வடபுறத்திலிருந்து வரக்கூடியவங்க அப்படின்லாம் இருக்கிறது. அதில் துருக்கி இருக்கிறதாக இந்த பைபிள் கமெண்ட்ரியில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க. இப்போது எர்டோகன், அதாவது துருக்கி அதிபர் உள்ளே நுழைஞ்சிருக்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இஸ்ரேல் இந்த ஹமாஸில் உள்ளதான காசா பகுதியில் மிகப்பெரிய கொடுமைகளை செய்துக்கிட்டு இருக்கிறதுனால இது நாம் அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டிய காலகட்டம். இப்போ நாம் இதுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிற விதமாக நமக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் இருக்கக்கூடியதான ஏறக்குறைய நைன் பாயிண்ட் ஃபைவ் பில்லியன் அந்த வர்த்தகத்தை நிறுத்துவதாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறார். அதாவது இந்த விஷயத்திலிருந்து துருக்கி அமெரிக்காவோட தொடர்பை துண்டிச்சிருச்சு. இப்போது இஸ்ரேல் அமெரிக்கா இந்த வாரில் எதிர்ப்பு, ரஷ்யாவோட இருக்க வேண்டிய மிக முக்கியமான நாடு இந்த துருக்கி. இன்னும் சொல்ல போனால் உலகத்தின் இராணுவங்களில் முதல் ஐந்து இடங்களில் துருக்கி இருக்கிறது. மிக முக்கியமான இராணுவத்தை கொண்ட நாடு. இப்போ இவங்க நார்த் கொரியா, ரஷ்யா இவங்க எல்லாம் ஒன்றா சேர்றதை நீங்கள் பார்க்க முடியும். இதில் ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுவும் ஒரு அப்டேட் தான் வச்சுக்கோங்களேன். இப்போது இந்த இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனையில் காசால் நடக்கிற இந்த போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வலைத்தள செய்தி இப்படி சொல்லுது, இந்தியாவுடைய ஆயுதங்களும் அதில் இருப்பதாக அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்தியாவுடைய வெப்பன்ஸ் அங்கே போயிருக்கிறத, இஸ்ரேலுக்கு ஆதரவாக போயிருக்கிறத ஒரு வலைத்தளத்தில் நம்ம பார்க்குறோம். சரி, இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில, அவங்க சொல்லியிருக்கிறாங்க. எனிஹவ், இப்போ வேர்ல்டு வார் அப்படியே விஸ்தாரமாகுது. ஆசிய நாடுகள், மத்திய கிழக்கு நாடுகள், மேற்கத்திய நாடுகள் எல்லாம் உள்ளே வர தொடங்குறாங்க. சைப்ரஸுக்கு ஆதரவாக யூரோப்பியன் யூனியன் உள்ளே வர தொடங்குது, ஐரோப்பா உள்ளே வருது. இப்போது இந்த பக்கத்தில் இருக்க நார்த் கொரியா, இந்தியா, ரஷ்யா, ஆசிய நாடுகள் உள்ளே வருது, மத்திய கிழக்கு நாடுகள் எல்லாம் உள்ளே வராங்க, அமெரிக்கா வருது. ஆல்மோஸ்ட் நம்ம தேர்ட் வேர்ல்டு வார்க்குள்ளே இருக்கிறோம். இது வெடித்து அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணப்படும். ஏற்கனவே இதை பற்றின அப்டேட் சொல்லியிருக்கிறோம். ஒருவேளை அடுத்த அப்டேட்டில் இதை பற்றி வரும்பொழுது உங்களுக்கு தெரிவிக்கிறோம். ரெண்டாவது மிக முக்கியமாக சவுதி அரேபியாவை பற்றின விஷயங்கள், ஒரு ரெண்டு மூன்று விஷயங்களை நாம் பார்க்க போகிறோம். முதலாவது, சவுதி அரேபியாவில் நாம் அவங்களுக்காக ஜெபிக்கணும். எதுக்காக ஜெபிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், அங்கே ஏறக்குறைய ஐம்பத்தி ஒன்று புள்ளிக்கு மேலே செல்சியஸ், ஃபேரன்ஹீட்டில் செல்சியஸ் சூடு அதிகரித்து இப்போ அங்கே புனித யாத்திரை போனவங்க எல்லாருமே அநேகர் ஏறக்குறைய ஆயிரத்தி முந்நூறு பேர் அங்கே இறந்து போயிருக்கிறார்கள். இது ஒரு சோகமான சம்பவம். அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமை. இது ஒரு பக்கத்தில் எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குளோபல் வார்மிங் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. Not only in Saudi Arabia, all over the world. எந்த இடத்துல நீங்கள் இந்த சம்மர் வரும்போது பாருங்கள், உஷ்ணம் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. போன நேற்று வரையில் கூட இதை நம்ம சொன்னோம். சமீபத்தில் ஒரு ஊழியத்திற்காக பஹ்ரைன் தேசத்துக்கு போயிருந்த போது இரவில் இந்திய நம்ம ஃபேரன்ஹைட்டில் நம்ம பார்க்குற ஜனங்க எப்போவுமே இரவில் நூற்றி பத்து நூற்றி ஏழு அந்த அளவில் இருக்கக்கூடிய அளவுக்கு அங்கே உஷ்ணம் இருக்குது. அப்போ பகலில் எப்படி இருக்கும்னு பாருங்கள், நூற்றி பதிமூணு அந்த அளவில் இருக்குது. எதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இது ஒரு வகையில் மிகப்பெரிய அளவில் பூமி உஷ்ணமாகிட்டே போகுது. இதோட இந்த third world war, nuclear war ஸ்டா ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், குளோபல் வார்மிங், பூமி அக்கினிக்கு இரையாய் வைக்கப்பட்டிருக்கிறது, நம்ம கண்ணுக்கு முன்னாடி ரெடியாக இருக்கிறது. சவுதி அரேபியா பற்றின அடுத்த ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். சவுதி அரேபியா அடுத்து ஒரு டிசிஷன் எடுத்திருக்கு. என்ன எடுத்திருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த பிரிக்ஸ் என்று சொல்லக்கூடியதான, அதாவது மாற்று பணமாக சில நாடுகள் அமெரிக்க டாலருக்கு பதிலாக உருவாக்கி இருக்கிறாங்க. பிரேசில், இந்தியா, சைனா, அப்புறம் ரஷ்யா, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பிரிக்ஸ்ன்னு சொல்லி ஒரு மாற்று பணம் ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த மாற்று பணத்துக்கு இதுதான் அடுத்து வரக்கூடிய பணமாக எல்லோருமே எதிர்பார்க்குறாங்க. அதில் எல்லாரும் சேர்றாங்க. இப்போது ரஷ்ய அதிபர் கூட சொல்லியிருக்கிறாரு, பன்னிரெண்டுக்கும் மேற்பட்ட நாடுகள் சேர போகிறாங்கன்னு சொன்னார். இப்போ அதில் சேர்ந்துருக்கிறவங்க லிஸ்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஜிம்பாப்வே, வெனின்சுலா, மலேசியா, துருக்கி போன்ற நாடுகள் எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ எல்லாமே பிரிக்ஸ் ஸ்ட்ராங் ஆகிட்டே வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது சவுதி அரேபியா இதில் எங்கே வருது அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், சவுதி அரேபியா தன்னுடைய பணத்தை, அதாவது டாலருக்கு பதிலாக சைனாவோட மாற்று பரிமாற்றம் பண்ணும் பொழுது அது யுவானுக்கு மாறிடுச்சு. சைனாவோட யுவானோடு கூட அவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ சவுதி அரேபியா அடுத்து மிக முக்கியமான எந்த மூவ் எடுத்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், அமெரிக்க டாலர்லேருந்து, ஏன்னா சவுதி அரேபியா அராம்கோ அவங்களுடைய பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ், கச்சா எண்ணெயை தோண்டி எடுக்கக்கூடிய மிக முக்கியமான கம்பெனி அராம்கோ, அவங்கள்தான் சேர்ந்து இதை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்களே அந்த கச்சா எண்ணெயோடு கூட சைனாவுக்கு பண்ணும்பொழுது டாலரில் பண்ணல, யுவானில் பண்ணிட்டாங்க. ஸோ இது மிக முக்கியமான ஒரு மாற்றம். ஏன்னா சவுதி அரேபியா உலகத்திலேயே நம்பர் ஒன் ஆயில் தயாரிக்கிற நாடு, அதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போது இது மிக முக்கியமான ஒரு மூவாக பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த பிரிக்ஸ் அடுத்து மாற்று பணமாக உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போவும் சொல்கிறேன், பிரிக்ஸ் அல்ல, இந்த பிரிக்ஸ் தேர்டு வேர்ல்டோட கொலாப்ஸ் ஆகிடும். அடுத்த மாற்று பணமாக யூரோ தான், யூரோப்பியன் யூனியன் தான் உருவாக போகிறது. கடைசியாக ஒரு செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இதே சவுதி அரேபியா பற்றின செய்தி தான். சவுதி அரேபியா இப்பொழுது இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கு. அந்த ராஜா சொல்லியிருக்கிறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இருக்கக்கூடியதான பாலஸ்டீனியன் ஸ்டேட் அந்த மெத்தட் படி தான் இப்போ இருக்கணும், இதை பிரித்து கொடுக்கணும், அதாவது இஸ்ரேலோட அந்த எருசலேமே ரெண்டாக பிரிக்கணும்னு. இது என்னங்க ஒரு நியூஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மை. இதே சவுதி அரேபியா தான் சமாதானமாக இஸ்ரேலோடு கூட போக வேண்டும் என்று சொன்ன நாடு. இன்றைக்கி இஸ்ரேல் சமாதானமாக எல்லோரோடும் சைன் சைன் பண்ணிட்டு வந்த காலத்தை நம்ம பார்த்தோம். இப்போ முழுக்க முழுக்க டோட்டல் வேர்ல்டு, ஒரு குறிப்பு சொல்லுது, நூற்றி நாற்பத்தி அஞ்சு நாடுகள் இஸ்ரேலுக்கு விரோதமாக சைன் பண்ணியிருக்கிறாங்க. எதுக்காக? இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன், அதாவது எருசலேமை ரெண்டாக பிரித்து பாதியை வந்து பாலஸ்தீனர்களுக்கும் பாதியை இஸ்ரேல் கையிலையும் ஒப்படைக்கிறதுக்கான அந்த தீர்மானத்தில் ஏறக்குறைய நூப்பத்த நூற்றி நாற்பத்தஞ்சு நாடு. சகரியா புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் சொல்லுது, பூமியின் ராஜாக்கள் எல்லாம் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் கூடிக்கொள்வார்கள். அந்த தீர்க்க தரிசனம் நம் கண்களுக்கு முன்பாக நிறைவேற தொடங்கி விட்டது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. வேதத்தை சொல்ல தீர்க்க தரிசனங்கள் தான் துல்லியமாக நிறைவேறி கொண்டே இருக்கிறது. கர்த்தர் சொன்னபடி ரஷ்யா புறப்பட்டுருச்சு, ஒரு பக்கம் இஸ்ரேல் புறப்பட்டுருச்சு, ரெண்டு அணிகளாக மாறி இருக்கிறார்கள். இதில் ஒரு வீழ்ச்சி, அதாவது யூஎஸ் டாலர் வீழ்ச்சி அடைகிறது, அடுத்த கரன்சி உருவாகிறது. இது எல்லாமே நமக்கு நெக்ஸ்ட் நியூ வேர்ல்டு ஆர்டர் என்று சொல்லக்கூடியதான அடுத்த சாம்ராஜ்யத்தை உருவாக்குற இடத்துக்கு வந்துருச்சு. கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்த நேற்று வரையில் இதோடைய அப்டேஷன்ஸ் எல்லாவற்றுக்கும் கொடுக்குடு வருகை தாமதிக்குமானால் உங்களை சந்திக்கிறோம். God bless you.